பழ கருப்பையாவுக்கும் கரு பழனியப்பனுக்கும் கடுமையான சண்டை போய்கிட்டு இருக்கு. அதாவது ஒரு ஒரு வாரமா இது போய்கிட்டு இருக்கு. அது சண்டைன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு வழி தாக்குதல் தான், ஒன் வே அட்டாக். கரு பழனியப்பன் வந்து தொடர்ச்சியா பழ கருப்பையாவை தாக்கிக்கிட்டே இருக்காரு. சரி, இது ஏதோ ரெண்டு நாள் பேசிட்டு முடிஞ்சிரும்னு பார்த்தா இப்போ ஒரு வாரம் ஆயிருச்சு, இன்னும் பேசிக்கிட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்கன்னு தான் நமக்கு இதுல இருந்து தெரியுது. அவர் ஒரு இருபது ஆண்டுகளா தாக்குதல் நடத்திருக்கிறாரு, அதுவும் சாதி ரீதியா. அதுக்கு ஒரு எதிர்வினையை இருபது ஆண்டுகள் கழிச்சு இப்ப செய்யறாரு. அவ்வளவுதானே, அதுக்கு மேல அதுல என்ன இருக்கு? அப்படிதானே இதை பார்க்கணும். அப்படி பார்க்கக்கூடாது. எப்படி பார்க்கணுங்கிறது தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஒரு வாரம் முன்னாடி ஐயா கருணாநிதி அவர்களை புகழ்ந்து ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. அவர் வாழும்போது தான் புகழ்ந்து நிகழ்ச்சியாக நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அதில் வந்து அவர் சிலாகித்து பார்த்து எல்லாத்தையும் ரசிச்சுக்கிட்டு இருந்தாருன்னா, இப்போ அவர் சென்ற பிறகும், அவர் இறந்த பிறகும் தொடர்ச்சியாக அதை மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதில் கரு பழனியப்பன் ஒரு பேச்சை பேசுகிறாரு. பேசும்போது கருணாநிதி எப்படிப்பட்ட நல்ல குடும்பத் தலைவராகவும் இருந்தார் அப்படிங்கிறத சொல்றதுக்காக அதை புகழ்ந்து சொல்லிட்டு போகட்டும். அதை சொல்லும் போது இவரோட குடும்ப சிக்கலை எடுத்துட்டு வந்து அங்கே மேடையில் பேசியிருக்கிறார். இதை நானும் பார்க்கல, நீங்களும் பார்த்துருக்க மாட்டீங்க, பெரும்பாலானோர் பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா, அதை கொண்டு வந்து அது சரியாக பார்க்கப்படலைன்னு நினைச்சாரா என்னன்னு தெரியல. அதை கொண்டு வந்து ஒரு ஊடகத்தில், ஒரு யூடியூப்ல வலையொலியில், சவுத் பீட்டுங்கிற வலையொலியில் உட்காந்து ஃபெலிக்ஸ் இன்பவழி அவர்களுக்கு ஒரு நீண்ட நேர்காணலை கொடுக்குறாரு. அவர் சாதி ரீதியாக ஒடுக்கப்படுகிறதாக அவர் அதில் குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்கா பழ.கருப்பையா மேலே வைக்கிறார். சரி, இப்போ பழ.கருப்பையா யார் அப்படின்னா, இப்போ இந்த சண்டை நடக்கும்போது நிறைய பேருக்கு பெரியப்பா, கரு பழனியப்பனோட பெரியப்பான்னு தெரிஞ்சிருக்கும். இதுக்கு முன்னாடி நிறைய பேர் ஏன்ட்ட கூட நம்ம இந்த அதாவது பொதுவாக பேசிக்குவோம்ல, இவர் இப்படி சொல்லியிருக்கிறார், அவர் அப்படி சொல்லியிருக்கிறாருன்னு பேசிக்கும் போது கரு பழனியப்பனோட அப்பா தான் பழ.கருப்பையா, இல்லை பழ.கருப்பையாவோட மகன் தான் கரு பழனியப்பன் அப்படிதான் நிறைய பேர் நினச்சிக்கிட்டு பேசுவாங்க. ஆனால் அப்படி இல்லை, நமக்கு தெரியும். பழ.கருப்பையாவோட மகன் வந்து கரு ஆறுமுக தமிழன் ஒருத்தர். அவரும் நல்ல சிறந்த பேச்சாளர். அதுவும் குறிப்பாக பக்தி, இலக்கியங்கள், இந்த ஆன்மீக உரைகள் இதெல்லாம் தான் பெரும்பான்மையாக ஆற்றுவார். அவரோட பேச்சுக்கள் கூட நிறைய இருக்கு. அவருமே திமுக மேடைகளில் தோன்றி பேசியிருக்கிறாரு. அதனால அந்த மொத்த குடும்பமுமே திமுக மேடைகள் ஏறி இருக்கு ஏதோ ஒரு காலகட்டத்தில். இப்போ பழ.கருப்பையா இப்போ எதிர்க்கிறார், அவ்வளவுதான். இதுல என்ன பார்க்கணும்னா, கருணாநிதியை மிகச்சிறந்த குடும்பத் தலைவர் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பழ.கருப்பையாவை திட்டி, அதுவும் அவர் வந்து இருபது ஆண்டுகளாக சாதி மறுப்பு திருமணம் செய்ததற்காக கரு பழனியப்பன் அவர்களை ஒடுக்கி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் இவர் வைக்கிற குற்றச்சாட்டு. சரி, இதுல என்னதான் சொல்லி தொலைகிறாங்க பார்ப்போம் அப்படின்ட்டு அந்த காணொலியை முழுக்க பார்த்தேன். அதுக்கு பிறகு சிலது வருது, அதெல்லாம் கொஞ்சம் ஓட்டி ஓட்டி நம்ம அப்படி பார்த்தா, அதுக்கு பிறகு பார்த்தா காணொலிகளாக வருது. எல்லாரும் அந்த அதை பத்தி கருத்து சொல்ல தொடங்குறாங்க. ஆனா ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு வலையொலியில உட்காந்து ஊர்ல இருக்கிற எல்லா பிரச்சனையை பத்தியும் உலக பிரச்சனைகளை பத்தியும் எல்லாத்துக்கும் தீர்வு தரா மாதிரி பேசக்கூடிய பழ கருப்பையா அவர்கள் இந்த ஒரு வார காலமாக மௌன விரதம் இருக்கிறார், எங்கேயுமே பேசல. இப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, சரி இவங்க குடும்ப சண்டை, அந்த குடும்ப சண்டை குடும்பத்துக்குள்ள பேசியிருக்கணும், பேசி தீர்க்கப்படலை, அதுதான் அவர் சொல்றதுல இருந்து. இதுல தீர்க்கப்படாத பிரச்சனைக்கு அப்பவே அவங்க ஏதாவது செய்யணும்னா செய்திருக்கலாம், சட்ட நடவடிக்கை எடுக்கணும்னா எடுத்திருக்கலாம். இதெல்லாம் செய்யாம இருபது ஆண்டுகள் கழித்து ஏன் எடுக்கிறாங்க? எல்லாருக்கும் தெரியும், இந்த வைரமுத்து சின்மயி சிக்கல் வரும்போதும் பலர் முன்வைத்த கேள்வி, நீங்க அன்னைக்கு ஏன் எதிர்க்கல, அப்பெல்லாம் நல்லா இருந்துட்டு அதுக்கு பிறகு நீங்க ஏன் பதினாலு ஆண்டுகள் கழிச்சோ நோ வந்து இந்த குற்றச்சாட்டுகளை வைக்கிறீங்க அப்படின்றதான் சின்மயியை நோக்கி எழுப்பப்பட்ட கேள்விகள். அதே மாதிரி கேள்விதான் இங்கேயும் எழுப்பப்படணும். ஆனா அந்த கேள்வி எழுப்பின இந்த திராவிட ஆதரவாளர்கள் யாருமே இந்த கேள்வியை எழுப்ப மாட்டாங்க. ஏன்னா இதுல குற்றச்சாட்டு வைக்கிறவர் இவங்க ஆதரவாளர், அவ்வளவுதான். இவங்களோட திராவிட அளவுகோலும் கருதுகோலும் இவ்வளவுதான். இப்போ அதை தான் நம்ம இதுல இருந்து முதல்ல புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அதே மாதிரி கருணாநிதி நல்ல குடும்ப தலைவராக எப்படி இருந்தாரு, அதெல்லாம் வந்து நம்ம விட்டுருவோம். அவர் வந்து சாதி ரீதியா ஒடுக்கலன்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. நீங்க குடும்பத்துக்குள்ள செய்தா கூட அது உங்க தனிப்பட்ட சிக்கல், அதுல ஒடுக்கலான்னு நான் சொல்ல வரல, அது அது கூட தனிப்பட்ட சிக்கல் தான் வச்சுக்கோங்க. அரசியல் ரீதியாவே சாதி ரீதியா ஒடுக்கியிருக்கிறார் அப்படின்றத வன்னி அரசு, விசிகாவை சேர்ந்த வன்னி அரசு நேரலையில போட்டு உடைத்தார். ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல், அந்த தேர்தல் காலகட்டத்தில் அவங்க மக்கள் நல கூட்டணின்னு தனி கூட்டணி வச்சுட்டாங்க. ஏற்கனவே திமுக கூட்டணியிலேருந்து வெளியேறி அந்த கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. அப்போ ஒரு நேரலையில பேசும்போது அதுல எல்லா கட்சி சார்ந்தவங்களும், நாம் தமிழரை சார்ந்தவரும் இருக்கிறாரு, விசிகாக்கு வன்னி அரசு திமுக தரப்புல இருக்காங்க, அதிமுக தரப்புல இருக்காங்க, பேச்சு நடக்குது. அந்த விவாதத்துல இவர் தான் போட்டு உடைச்சாரு, கருணாநிதி நீங்களாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமான்னு கேட்டாரு அப்படிங்கிறத. யாரு கேட்டதுன்னு கேட்டதுக்கு கருணாநிதினு திரும்ப அதை உறுதி செஞ்சார். அப்ப அந்த கருணாநிதியை அரசியல் ரீதியாவே ஒருத்தரை வந்து அதுவும் நீ எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமாங்கிறத விட ஒரு பெரிய ஒடுக்குமுறை என்ன இருந்துட முடியும் அதுவும் தேர்தல் அரசியல்ல. அதை செய்த கருணாநிதியை கொண்டு வந்து ஒருவரை ஒப்பிட்டு இழிவு செய்வதற்காக கரு பழனியப்பன் பயன்படுத்தியிருக்கிறாருன்னா கரு பழனியப்பனோட எண்ணங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க.
கரு பழனியப்பன் ஒன்றும் தொடக்கத்திலேருந்து கருணாநிதி ஆதரவாளர்லாம் கிடையாது, இப்படி மேடையில் ஏறி பேசினவர்லாம் கிடையாது. எல்லாருக்கும் தெரியும், பார்த்துருப்போம். தோன்றின் புகழோடு தோன்றுக அக்திலார் தோன்றின் தோன்றாமை நன்றி. இந்த குறள் எல்லாருக்கும் தெரியும். அந்த குறளுக்கு எப்படி பொழிப்புரை எழுதினவங்க தவறா எழுதினாங்க, அதுக்கு உண்மையான பொழிப்புரை என்னவா இருக்கணும், அந்த தவறா எழுதினவங்க எப்படி தவறா எழுதியிருக்காங்கன்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு கிடையாது. அதாவது நீ தோன்றுனா பிறந்தாலே புகழோடு பிறக்கணும், அப்படி இல்லைன்னா பிறக்காமலே போயிடணும்னு சொல்றாருன்னு பல பேர் பொழிப்புரை எழுதுவான். அது எப்படி அப்படி தோன்ற முடியும்? அப்படி தோன்றணும்னா கருணாநிதி வீட்டில தான் பிறக்கணும், பிறந்தாதான் நிதிங்கிற பேரும் புகழும் உங்களுக்கு பிறக்கும் போதே கிடைக்கும் அப்படின்னு அந்த இந்த இந்த முத்துக்களை உதிர்த்தவர் இந்த கரு பழனியப்பன் தான். அது அந்த காலகட்டம். அப்போ கொஞ்சம் உண்மையிலேயே அறிவோட பகுத்தறிவோட செயல்பட்ட காலகட்டம். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் நினைக்கிறேன், அதுல இருந்தே அவரு கொஞ்சம் கொஞ்சமாக இல்லை முழுமையாக ஊப்பியாக மாறிவிட்டார், உடன்பிறப்பாக மாறிவிட்டார். அதற்கு பிறகு இப்படிதான் இன்றைக்கு வரைக்கும் இருந்திருக்கிறார். அதுக்கு முன்னாடி சுஜாதாவை பேசுவார் எல்லா இடத்துலையும். நீங்க அவர் பேச்சுக்களை எடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் கூட பாருங்களேன், பல பேச்சுக்கள்ல சுஜாதாவை எடுத்து காட்டுவாரு. சுஜாதாவோட பேசினப்ப நடந்தது, சுஜாதா இப்படி சொன்னாரு அப்படிலாம் நிறைய எடுத்துக்காட்டுகளை சொல்லுவார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பெரியாரை எடுத்து காட்டுறது, கருணாநிதியை எடுத்து காட்டுறதா மாறிட்டார். அந்த மாற்றம் இருக்குல்ல, அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன், அதுதான் அதுதான் நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது. இப்ப இந்த காலகட்டத்துல நம்ம ஏற்கனவே சொன்னோம், கருணாநிதியை நல்ல குடும்ப தலைவர்னு காமிச்சு திட்டுறதா இருக்கட்டும், சாதி ரீதியா அவர் ஏதோ ஒடுக்காத மாதிரி இவரை ஒடுக்குனாருன்றத சொல்றதா இருக்கட்டும், இதெல்லாம் கருத்தியல் பிழைகளா இருக்கு. மற்றபடி பழ.கருப்பையா இவரை சாதி ரீதியா ஒடுக்கலன்னோ இல்ல அவர் தரப்ப நியாயப்படுத்தியோ நம்ம பேசல. அவர் உலகத்துக்கும் அரசியல் பேசுவாரு, எல்லாமே தெரிஞ்சது போல பேசுவார், ரொம்ப நியாயவாதி மாதிரி பேசுவாரு, பயங்கரமான அறிவாளி மாதிரி பேசுவாரு. ஆனா இவ்வளவு கேவலமான அழுக்கை குப்பையை தன் மனதில் வைத்திருக்கிறார் என்பதை கரு பழனியப்பன் இப்ப சொல்லியிருக்கிறார். நீங்க எளிமையா என்னன்னா, இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன உறவுன்றதே நான் தொடக்கத்துல சொன்னது போல நிறைய பேருக்கு தெரியாது. அப்படி இருந்தது ஏன் அப்படி இருந்துச்சு? இவங்க ரெண்டு பேரும் எந்த இடத்துலையுமே ஒன்றாக தோன்றியதே கிடையாது. அதை நான் முன்னாடியே கூட சிந்திச்சிருக்கிறேன். பெருசா கேட்டதெல்லாம் இல்லை, இது ஒரு கேட்கறதுக்கு என்ன இருக்கு இதுல, அதனால நம்ம கடந்து போயிட்டோம். அப்ப இப்பதான் காரணம் நமக்கு தெரிய வருது. இது எதுவுமே தெரியலைன்னா கூட இவங்க ரெண்டு பேருமே சாதியவாதிகள்னு நமக்கு தெரிஞ்சுக்கலாம். அதை குறிப்பிட்டு ஒரே காரணத்தோட சொல்லணும்னா, இந்த பெயருக்கு முன்னாடி இந்த முதல் எழுத்து இருக்குல்ல, தந்தையின் பெயரை போட்டுக்கொள்வது தான் தமிழர் இங்க தமிழ்நாட்டுல நம்ம பின்பற்றுறது. அந்த பெயரை போட்டுக்கொள்றதுல வந்து இந்த மரபை பின்பற்றுபவர்கள் யார்? பழ.கருப்பையா, கரு பழனியப்பன், இத கரு ஆறுமுகத்தமிழன், இந்த மாதிரி இந்த பெயர்களை பயன்படுத்துபவர்கள் யார்?
குறிப்பிட்ட ஒரு சாதியினர் தான் தொண்ணூறுல தொண்ணூத்தைந்து தொண்ணூத்தொன்பது விழுக்காடு அப்படி பயன்படுத்துவாங்க. மற்ற எல்லாருமே அவங்க முதல் எழுத்தை போட்டுக்குவாங்க, அவ்வளவுதான். அப்படிதான் இங்க பயன்பாட்டில் இருக்கு. அப்போ அதை போட்டுக்கும் போதே அவங்க எந்த சாதிங்கிறத அதுல காட்டுற ஒரு நடைமுறையாக தான் நம்ம அதை பார்க்க முடியும். அந்த நடைமுறையை பழ.கருப்பையாவும் பின்பற்றி இருக்கிறாரு, கரு பழனியப்பனும் பின்பற்றி இருக்கிறாரு. சரி, பழ.கருப்பையா மேலதான் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, சரி, அதனால அவர் அப்படி பின்பற்றி இருக்கிறாருன்றது கூட நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம்னு வச்சுக்கோங்க. கரு பழனியப்பன் இவ்வளவு பேச்சு பேசுறாரு, அவர் திராவிட சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டார், திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவாளராக இருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் எப்படி பேரெல்லாம் எழுதுவாங்க நீங்க பாத்திருக்கீங்களா? C N Annadurai, C N என்னது ஆங்கிலம், ஆங்கிலத்திலேயே எழுதிக்குவாங்க. அதே மாதிரி T K S Elangovan, T K S அது தெரியுமா? தா கோ சி அது, ஆனா டி கே எஸ் இளங்கோவன் வச்சிருப்பாங்க. T R Baalu, T R Baalu, ஆர்னு ஏதாவது ஒன்று தொடங்குமா தமிழ்ல? அப்படிதான் டிஆர் பாலு அப்படின்னு போட்டுக்குவாங்க. இப்படிதான் அவங்க எல்லாருமே பயன்படுத்தியிருக்கிறாங்க. அப்படி பார்த்தா கரு பழனியப்பன் ஒன்னே கே பழனியப்பன் போட்டிருக்கணும் இல்லையா? அது ஏன் கரு பழனியப்பன் போடுறாரு? அந்த மரபு எங்கிருந்து வருது? அதுலேயே சாதி காட்டுறது தானே. நான் இந்த சாதின்னு காட்டிக்கிறதுக்கான ஒரு வழியா தானே அது இருக்கு. சரி, உண்மையிலே தமிழரா உணர்ந்தாரு, அது தமிழ்ல எழுதணும்னு நினைச்சா அந்த முதல் எழுத்தை தமிழ்ல கா பழனியப்பன் போட்டுக்க வேண்டியதுதானே. அது ஏன் கரு பழனியப்பன் இன்னைக்கு வரைக்கும் பின்பற்றுறீங்க? உங்க திரைப்படங்கள்லயும் அப்படிதானே பின்பற்றி இருக்கீங்க. ஏதோ இங்க வந்து சரி அவங்க போட்டாங்க இவங்க போட்டாங்கன்னு சொல்லலாம், இல்ல புகழ் பெற்றுட்டீங்க அப்படிதான் அறியப்படுறீங்கன்னு சொல்லலாம். திரைப்படத்துல போடுறது உங்களோட நீங்க எப்படி அழைக்கப்படணும் நீங்க விரும்புறீங்களோ அப்படிதானே போட்டுக்குவீங்க. அங்க ஏன் கரு பழனியப்பன் போட்டீங்க? அப்ப இவங்களே சாதி ரீதியா இவங்களை வெளிப்படுத்திக்குவாங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன சாதி ரீதியா ஒதுக்கி ஒடுக்கிட்டாருன்னு யாரோ ஒருத்தர் மேல குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டு வருவாங்க. இதுல மொத்தத்துல பாத்தீங்கன்னா இவ்வளவு நேரம் நம்ம பேசினது எதுவுமே சண்டை இல்லைங்க. சண்டை ஒண்ணுதான், சொத்து தகராறு. அவங்களுக்கு ஒரு வீடு இருக்கு, அது பரம்பரை பரம்பரையா வர வீடு, அவங்க தாத்தா காலத்து வீடு. அந்த வீட்டை யார் எடுத்துக்கிறது, எப்படி பிரிச்சுக்கிறது, இதுதான் அங்க சிக்கல். அதுக்கு கரு பழனியப்பன் நேரடியாவே சொல்றாரு, அங்க க காரைக்குடிக்கு வந்தீங்கன்னா எல்லா வீட்லயும் நடுவுல கோடு போட்டு இந்த பக்கம் இபி தனியா இருக்கும், அந்த பக்கம் இபி தனியா இருக்கும், அப்படிதான் வாழ்றாங்க. அப்படி கூட வாழ்ந்துட்டு போலாமே, எனக்கு ஒரு பங்கு இருக்குல்ல, அதை கொடுங்க அப்படின்னே கேட்கிறாரு. அப்ப அவரோட பிரச்சனை வந்து இதுதான். இல்ல சாதி ரீதியா ஒடுக்குனதான் சிக்கல்னா எப்பயோ பேசியிருக்கணுமே. பேச தெரியாதவரோ பேச முடியாதவரோ கிடையாது கரு பழனியப்பன். இப்ப இவர் ஆதரிக்கிற அரசும் இருக்கு, அதனால இப்ப போய் புகாரும் கொடுக்கிறார். அதுவும் சாதி ரீதியா ஒடுக்கிட்டாருன்னு புகார் கொடுக்கிறார். பாப்போமே என்ன நடக்குதுன்னு. அதெல்லாம் அதாவது வழக்கா பாத்தீங்கன்னா இது இது உண்மையிலேயே வழக்கா மாறி அங்க போய் தீர்ப்பு சொல்ற அளவுக்கு ஒரு வர்த்தான கேஸ் இல்லை. அப்ப எங்க இது போகணும் அப்படின்னா உண்மையிலேயே அம்மா லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் அவங்கெல்லாம் ஃப்ரீயா இருக்காங்களான்னு கேட்டு அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு, பாருங்க மேடம், அவனை வெளியே விட்டு பாருங்க மேடம், என்ன மாதிரி செயல்படுறான்னு பாருங்க மேடம்னு அங்க உட்காந்து பேச வேண்டியது.
அவங்க சரியான தீர்ப்பு வேணா கொடுப்பாங்க. அங்கதான் உட்காந்து பழ கருப்பையாவும் கரு பழனியப்பனும் பேசிக்க வேண்டிய ஒரு சண்டை இது. இதுக்கு போய் நீதிமன்றம், காவல்துறை, உங்களை ஆதரிக்கிற நீங்க ஆதரிக்கிற ஒரு அரசு இருக்குங்கிறதுக்காக இந்த மாதிரியெல்லாம் செயல் செயல்படலாமா? அதுவும் இத்தனை ஆண்டுகள் கழிச்சு. உங்க சொத்து தகராறுனா சொத்து தகராறு, எந்த வீட்டுல இல்லை சொத்து தகராறு, எல்லா இடத்துலயும் இருக்கும். சண்டை போட்டுக்கிறாங்க, முடியலன்னா வழக்குக்கு போறாங்க, இல்ல காவல்துறையில போயிட்டு புகார் கொடுக்குறாங்க. இதெல்லாம் இயல்பு தானே. அதுக்கு எதுக்கு ஊடகம் ஊடகமா உட்காந்து ஒருத்தரை பத்தி உங்க குடும்ப சிக்கல் குடும்ப சிக்கலா வச்சுக்கோங்க, அதை எதுக்கு கொண்டு வந்து பொதுவுல கொட்டுறீங்க? இதுதான் அண்ணன் சீமான் முன்னாடியே சொன்னார் தெரியுமா, வேற ஒரு நிகழ்வுக்கு சொன்னது. இது ஒரு சமூக குப்பை. இந்த குப்பையெல்லாம் கொண்டு வந்து இங்க கொட்டாதீங்க. இதெல்லாம் அகற்றப்பட வேண்டியது, கண்ணிலேயே தெரியக்கூடாத ஒரு குப்பை சமூகத்துல கொண்டு வந்து உங்க வீட்டு குப்பையை கொட்டிக்கிட்டு இருக்கீங்க. அது தவிர்க்கப்பட வேண்டியதுதான். இதெல்லாம் அதாவது பழ.கருப்பையா செய்ததை சரி என்று நாம் எங்குமே சொல்லவில்லை. ஆனா அதுக்காக கரு பழனியப்பன் செய்யறதெல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டு ஏத்துக்கிட்டு அமைதியா இருக்கணுன்ற தேவை தமிழ் மக்களுக்கு கிடையாது. இது உங்க குடும்ப சண்டை, உங்க குடும்பத்துல போட்டுக்கோங்க. முடிஞ்சா லட்சுமி ராமகிருஷ்ணன் அம்மாவை போய் கேளுங்க. அவங்க இல்லையா, குறைந்த அளவு ஒரு லோ பட்ஜெட் லட்சுமி ராமகிருஷ்ணன்னா ராமர் வருவாரு, உட்காந்துட்டு சின்ன கருப்பையா என்னமா வளர்த்துருக்கீங்க உங்க பையனை அப்படின்னு அவர் அவர் வேணா உட்காந்து பேசுவார். அவ்வளவுதான் இந்த கேஸ் ஒர்த்து. இதையெல்லாம் கொண்டு வந்து இங்க இன்னும் அதிகமான ஏற்கனவே நிறைய குப்பை இருக்கிற இந்த சமூகத்துல இன்னும் உங்க குப்பையை கொட்டி சமூக குப்பையை அதிகரிக்காதீங்க.